முக்கியத்துவ மேலும் சில கருத்துக்களை வழங்குவதற்காக உங்களை சந்திக்கப்பட்டு மார்ச் ஐந்தாம் தேதியிலிருந்து நம்முடைய காண்புகள் தமிழ்நாடு நிறைவேற்றவர்கள் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து கட்சிகளுடைய கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார் அறுபத்தி மூன்று கட்சிகளிலே ஐம்பத்தெட்டு கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அதனை கலந்து கொண்டார்கள் அனைவரும் ஏகோபிட்ட முடிவிலே தொகுதி மருசர் என்று சீரமைப்பு என்பதற்கு நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஒத்துவைத்த கருத்துக்கள் இருக்கக்கூட தொகுதி மறுவரை நடத்தப்பட வேண்டும் ஆனால் அதே நேரத்தில் எண்ணிக்கையில் பிடிக்கக்கூடாது என்கிற கருத்தை எல்லோருமே வடிவகுத்தினார் சிலை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்ததாக இந்த பா தொகுதி மறுவரையாலே பாதிக்கப்படுகிற மற்ற மாநிலங்களை அணுகி அவர்களையும் இதனை சேர்த்துக்கொண்டு கூட்டு நடவடிக்கை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதென என தீர்மானிக்க இதில் நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை தென் மாநிலங்களில் உள்ள மக்கள் தொகை வளர்ச்சி என்பது இருபத்தி மூணு புள்ளி நாலு ஒரு சதவிகிதம் அதே நேரத்தில் வட மாநிலங்களிலே மக்கள் தொகை வளர்ச்சி என்பது இருபத்தி நாலு புள்ளி மூணு ஒன்பது சதவிகிதம் ஏறப்பரிய ஒரு சதவிகிதத்துக்கும் குறைவு எனவே அங்கே எந்த விதமான மறுவரை பிரச்சனையிலே எந்த விதமான பிரச்சனைகளும் தொகுதி மறுவரையிலையோ எண்ணிக்கையிலோ ஏற்படவில்லை ஆனால் நாம் மக்கள் துறையை கட்டுப்படுத்தியோ அதனுடைய விளைவு தற்போதைய கணக்கின்படி பார்த்தால் நம்முடைய தமிழ்நாடு ஆந்திரா கேரளா இவற்றின் கணக்கின்படி பார்த்தால் நம்முடைய மக்கள் துறை வளர்ச்சி வீதம் பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று அதே நேரத்தில் வட மாநிலங்களுடைய வளர்ச்சி வீதம் என்பது இருபத்தி புள்ளி எட்டு மூணு குடும்ப கட்டுப்பாட்டை அமல்படுத்தாத மாநிலங்களுடைய மக்கள் தொகையை படித்துவிட்டு இருபத்தொகுப்பு எட்டு ஏற்க ஒன்பது சதவீத வித்தியாசம் ஒரு சதவீத வித்தியாசமாக இருந்த பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது ஆனால் தற்பொழுது ஒன்பது சதவீத வித்தியாசம் வருகின்ற பொழுது நம்முடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைகின்றன எனவே தொகுதி வருவகை செய்யப்படுகின்ற பொழுது தொகுதிகளுடைய எண்ணிக்கை நாங்கள் குடும்ப கட்டுப்பாட்டை அமுல்படுத்தியதாலே எங்களுடைய மக்கள் தொகையை துறைத்து இந்திய பொருளாதாரத்துக்கு உதவி செய்ததாக நாங்கள் பாதிக்கப்படக் கூடாது என்பதை நாங்கள் இங்கே தெளிவு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம் மக்கள் தொகை வித்தியாசத்தில் மட்டுமல்ல பொருளாதாரத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டோமே ஆனால் மக்கள் தொகையை சிறப்பாக பிடித்துள்ள தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒடிசா பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் இந்திய பொருளாதாரத்துக்கு கணிசமாக பங்களிக்கின்றன அவற்றின் மொத்த உள்நா மாநில உள்நாட்டு உற்பத்தி முப்பத்தி ஆறு பர்சென்ட் ஆகும் ஆனால் மத்திய அரசிடம் வந்து திரும்ப கிடைக்கின்ற வரிப்பகிர்வு என்பது நமக்கு இருபத்தி ஏழு சதவிகிதம் நாம் முப்பத்தி ஆறு சதவீதம் மாநில உற்பத்தியை இன்றைக்கு இருக்கின்ற பொழுது நமக்கு திரும்ப கிடைக்கின்ற வகிப்பகிவு வரிப்பகிர்வு என்பது இருபத்தி ஏழு சதவிகிதம் அதுவே பீகார் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் அவைகளுடைய உள்ள மாநில உள்நாட்டு உற்பத்தியினுடைய பங்கு என்பது இருபது சதவீதம் நம்முடைய பங்கு என்பது முப்பத்தி ஆறு அவர்களுடைய பங்கு என்பது இருபது சதவீதம் ஆனால் அவை நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் என்ற பெரும்பங்கை மதிப்பகிர்வாக பெறுகின்றன நாம் முப்பத்தி ஆறு சதவீதத்தை கொடுத்து எது இருபத்தி ஏழை பெறுகின்றோம் ஆனால் அவர்கள் இருபது சதவீதத்தை கொடுத்து நாற்பத்தி ரெண்டு

நூறு ரூபாயை கொடுத்துவிட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரூபாயை திரும்ப பெறுகிறது இந்த இதனால்தான் நம்முடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு நம்முடைய முட்டுக்கட்டையாக ஒன்றிய அரசினுடைய வரிப்பகிர்வு திரும்பத் தருகிற தொகை இவையெல்லாம் அமைந்திருக்கின்றன இந்த காரணங்களை வைத்துத்தான் நாம் நமக்கு உண்டான நிதியையும் தர வேண்டும் அதே நேரத்திலே நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய வரி வரி வகிப்பொருள் புதிய முறையில் வர வேண்டும் அதே போல தொகுதி மறுவரை என்பதும் ஒழுங்காக நடக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நான் சொல்கிறோம் நாடு முழுவதும் இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து அமித்ஷா வந்து சொல்கிறார் போதைப் பொருளை பற்றி இன்றைக்கு முழுமையாக பேசுகிறார் அவருக்கு ஒன்றை சொல்லுகிறோம் இந்த ஐந்து ஆண்டுகளில் துறைமுகங்கள் வழியாக கடத்தப்பட்ட போதைப் பொருள்கள் பதினோறாயிரத்தி முன்னூற்றி நானூறு கோடி ரூபாய் இதில் குஜராத்தில் மட்டும் அதாவது இன்றைக்கு பெருமையாக பேசுகிறாரே அமித்ஷா அவர் இருந்து வந்திருக்கிற குஜராத் மாநிலத்திலிருந்து மட்டும் ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன அப்படி என்றால் எங்கே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது எங்கிருந்து வருகிறது என்பதை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எனவே போதைப்பொருள் நடமாட்டத்தை அதிகமாக உள்ள பத்து மாநிலங்களிலே தமிழ்நாடு கிடையாது தமிழ்நாட்டுக்கு அந்த விதமான அவசியம் கிடையாது இன்றைக்கு அதிகமான நடமாட்டம் ராஜஸ்தானில் இருக்குது அதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலம் எனவே தமிழ்நாட்டிலே நாங்கள் எங்களால் இயன்றவரை போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைத்து வருகிறோம் இங்கேருந்து எங்கும் கடத்த நாங்கள் எங்கேருந்து வருவதற்கு அனுமதிக்க அனுமதிப்பது கிடையாது ஆனால் அதே நேரத்தில் குஜராத்திலிருந்தோ இருந்தோ மகாராஷ்டிராவிலிருந்தோ இந்திய நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கடத்தி வருகின்ற பொழுது நமக்கு தெரியாமல் சில பொழுது வருகின்ற பொழுது அவை கடத்தப்படுகின்றன அதையும் தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்வதிலே நான் மிக தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு முழு முழு கவனமாக இருக்கிறது அடுத்து இன்றையும் சொல்ல வேண்டும் குஜராத் மாநிலம் அது வந்து மதுவிலக்கு முழுவதும் அமுல் செய்யப்பட்ட மாநிலம் அதை பெருமையோடு காந்தி பிறந்தவன் நாங்கள் மீது மதுவிலக்கை முன் முழுமையாக அமுல் செய்திருக்கிறோம் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் சொல்வார்கள் ஆறாம் ஆண்டு மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த போது முதலீட்டார்களை இருக்கின்றவர்களே வைப்ரண்ட் குஜராத் என்கிற திட்டத்தின் அடிப்படையிலே மதுவிலக்கு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட்டது அதில் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் குஜராத்தில் மது அருந்த தடை எதுவும் இல்லை குஜராத் சட்ட விரோத புல புடங்கும் மதுவுக்கு எதிராக போராடி வரும் குஜராத்தில் இந்த சட்டவிரோதமாக தொடங்கி வருகிற மதுவுக்கு எதிராக போடி போராடி வருகிற மீனா பட்டேல் என்பவர் குஜராத்தில் சட்டவிரோத மது மிகப்பெரிய வணிகமாக உருவெடுத்திருக்கின்றது எல்லா மாநிலங்களையும் கூட குஜராத்திலே தான் இன்றைக்கு மதுவினுடைய விலை மிக அதிகமாக பத்து மடங்கு இருக்கிறது திருட்டுத்தனமாக விற்கப்படுகிறது என்று மது எங்கே அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்பதையும் குஜராத் மாநிலத்திலிருந்தே சொல்லுகிறார்கள் இங்கேதான் அதிகமான விலைக்கு இந்தியாவிலேயே மது விற்கப்படுகிற மாநிலம் குஜராத் மாநிலம் அதுவும் திருட்டுத்தனமாக சட்டவிரோதமாக விற்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள் எனவே இவற்றிலிருந்து பார்த்தால் இன்னைக்கு சொல்கிறார் போதையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கிற மது கொள்கையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு பாடம் சொல்லுவோம் என்கின்றார்களே நாங்கள் என்ன தவறு செய்திருக்கின்றோம் நேரடியாக இன்றைக்கு உண்மையாக வெகிப்படைத்தன்மையோடு இந்த அரசாங்கம் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது எங்கே மது அதிக விலைக்கு விற்கிறது என்பதையும் நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம் இதற்கு அவர்கள் தகுந்த பதிலை சொல்ல வேண்டும் அண்ணாமலை வந்து இந்த மூன்றாம் வேலை திட்டம் வந்து முதலமைச்சர்

இந்த வேலை வாய்ப்பை நூறு நாள் வேலை வாய்ப்பை தினசரி காலையிலே அங்கே வருகை பதிவோடு இன்றைக்கு செய்து நடத்தி கொண்டு வேலை வாங்குகிற அரசு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்கள் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் நடந்து நடந்திருக்கின்றன அதை யார் வேண்டும் என்றால் வந்து பார்த்துக் கொள்ளட்டும் வேலை பார்த்து அவர்களுடைய ஐந்து மாத சம்பளத்தை நீங்கள் அனாவசியமாக வைத்துக் கொள்ளாதீர்கள் தாருங்கள் என்று நான் கேட்கிறேன் தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரை இப்ப உள்ள சதவீதத்தின் படிதான் வந்து மறுசீரமைப்பு பண்ணுவாங்க

நடவடிக்கை எடுத்து இருக்குது தானே விருதாச்சார அடிப்படையில் அந்த மாநிலங்கள் வந்து போராட்டம் நாங்க வந்து அதே சொல்லல நாங்க என்ன சொல்றோம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு அது அப்படியே இருக்கட்டும் குடும்ப கட்டுப்பாடை தான் எங்களுக்கு தண்டனை தராதீர்கள் என்று சொல்லுகிறோம் இன்றைய மக்கள் தொகையை எடுத்துக்கொள்ளாதீர்கள்

இப்போ புதுசாக கணக்கு நூற்றி இருபதோ நூற்றி நாற்பதோ யூபி ஆகும் அப்படி ஆகக்கூடாது என்பதுதான் எங்களுடையது இதே எண்பதுன்னு சொல்லிட்டோம் இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க தொகுதி மறுவடை செய்தால் தென் மாநிலங்கள் தொகுதி குறைக்கப்பட மாட்டாது நீங்க ஏன் பயப்படுங்கிறீங்க ஏன் உங்களுக்கு அச்சம்னு கேட்குறீங்க ஏன் அதே அரசாங்கம் அதே உள்துறை அமைச்சர் வட எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படாமல் மக்க தொகை பெருக்கெடுத்ததும் அங்கெல்லாம் நாங்கள் இதே எண்ணிக்கையில தொகுதி இருக்க கூடாது என்று உறுதி முழுதவர் தயாரா சார் டிவி மத்திய அரசோல்ல மத்திய அரசோட உள்துறை அமைச்சரோ உறுதியான இறுதியான முடிவை அறிவிக்காத போது திமுக தமிழக பிரச்சனையை மனமாற்றம் செய்வதற்காக தான் இப்படி ஒரு பிரச்சனை கிடப்பதுன்னு அண்ணாமலையும் சொல்றாரு அமித்ஷாவும் சொல்றாரு ஒன்னே ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமராக வாஜ்பாய் இருந்தார் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒன்பது அளவுக்கு ஜெயிச்சாங்க அப்ப அரசியல் சட்டத்திற்கு எண்பத்தி நாலு கொண்டு வந்து இந்திரா காந்தி அம்மையார் என்ன சொன்னாரோ அதையே வாஜ்பாய் அவர்களும் சொல்லி அடுத்த இருபத்தி ஆண்டுகளுக்கு நிச்சயமாக தொகுதி மறுவரை அஹ் எண்ணிக்கை கூடாது இதே எண்ணிக்கையில் தொகுதி இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும் மறுவரை செய்யப்படும் அதெல்லாம் நடக்கும் ஆனால் தொகுதி எண்ணிக்கை கூடாது என்று அரசியல் சட்டத்திற்கு எண்பத்தி நாலு அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிகிறது அப்ப அடுத்த உங்களுடைய நிலை என்ன அதைத்தான் அதை கேட்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் தொகுதி மறுவரை செய்கின்ற பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கூட்டப்போகிறீர்களா குலைக்கப் போகிறீர்களா என்று கேட்கின்ற உரிமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உண்டு அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் எனவே இப்போ அந்த பிரச்சனையே வரணும்னு சொன்னால் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி டெட்லே இருபத்தஞ்சோட முடிஞ்சு போச்சு இருபத்தி ஆறில் நீங்கள் என்ன நடத்தினாலும் ஏதாச்சும் ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் ஆக வேண்டும்

அதை அமுல்படுத்துங்கள் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்ன தமிழ்நாடு நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொன்ன தமிழ்நாடு இதை போல ஒவ்வொருவரையும் சொல்ல வையுங்கள் இந்தியாவினுடைய நலனை பாருங்கள் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியை பாருங்கள் அதற்காக எல்லோரும் ஒத்துழைங்க என்று கேட்பதற்கு இந்திய அரசுக்கு என்ன தயக்கம் அப்படி மக்கள் தொகையை கூட்டினால் தண்டிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த மாநிலமும் கூட்டாது தமிழக முதல்வர் தமிழக நலன்காரன் கர்நாடகா தாக்கல் வந்து கொஞ்சமாக எடப்பாடி பழனிசாமி

முதலமைச்சர் என்னுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சென்று பார்த்தால் இந்த கொள்கையை தான் வழிபடுத்துவார் அதற்குத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சென்று பார்த்து நிச்சயமாக தொகுதி மறுசீரமைப்பை தமிழகம் பாதிக்கக்கூடாது மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக குடும்ப கட்டுப்பாடு கொண்டு கொள்வது எந்த மாநிலமும் பாதிக்கக்கூடாது என்கின்ற கோரிக்கை

அதெல்லாம் எப்போதுமே வந்து அறிக்கைகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றன அப்படி இருந்தா பார்த்துக் கொள்வோம் எங்களை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான தகவலும் கிடையாது ஆறு

இங்கே தான் இன்னைக்கு வக் சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு உருவாக்க லிமிடேஷன் ஆக்ட் கிடையாது வகுச அந்த லிமிடேஷன் ஆக்டை கொண்டு வந்து அதன் மூலமாக வகுப்பு சொந்தமான சொத்துக்களை யாரு கேள்வி கேட்பார் என்றால் சொத்துக்கள் என்று சொல்லி அபகரிப்பதற்கு வைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம் என்பது பொருளாதார ரீதியிலே இஸ்லாமிய சகோதரர்களை கஷ்டப்படுத்த வேண்டும் மன கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இந்த சட்ட வகுதம்

ஏன்னா எங்களை பொதுவாக ஈடி வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு எந்த விதமான அறிக்கையும் தாக்கல அறிக்கை தயார் பண்ணிக்கிட்டு வேணும் வேணா பொய்யா போடலாம் அது நீதிமன்றத்தில் நிற்காது எப்படியெல்லாம் பொய்யா ஒரு அறிக்கை தொடர வேணா ஆலோசித்து கொண்டு இருக்கலாம் ரூம் போட்டு சிந்திக்கலாம் அதை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது எங்கே நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கோம் அது எந்த பயமும் கிடையாது குஜராத்தில் அங்கே இருக்கவங்க போராடுறதை நான் உங்களுக்கு பிரச்சனை

மராத்தி மொழி தான் தொடர்பு மொழியாக இருக்க வேண்டும் எல்லா அலுவலகங்களும் மராத்தி தான் பேசப்பட வேண்டும் என்று தமிழகத்தை பின்பற்றி இன்றைக்கு அங்கேயும் சொல்லி குற்றவாக வந்து